Hi viewers, welcome to Idli Chutney Sambar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி Athirasam. போன வீடியோவில் அதிரசம் மாவு எப்படி சேர்க்கணும்னு நான் செஞ்சு காட்டியிருப்பேன். அந்த மாவு வச்சு இன்றைக்கி அதிரசம் எப்படி வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வந்து நம்ம எண்ணெய் காய வச்சிடலாம். நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு சேர்த்து 2 நாள் ஆச்சுங்க. 2 நாளைக்கு அப்புறம் தான் நம்ம வந்து போட போகிறோம். மாவு வந்து நல்லாவே செட் ஆகிருக்கு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். எடுக்கும்போது இது மாதிரி ஓரத்தில் எடுங்க, முதலே நடுவில் எடுக்க வேணாம். நம்மளுக்கு எந்த சைஸுக்கு வேணும் அந்தளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். மாவு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்குது 2 நாளைக்கு அப்புறமும். இப்போ வந்து இதை தட்டி போட்டுடலாம். நான் தட்டி போடுறதுக்கு வாழையில யூஸ் பண்ணுறேன். இதில் நீங்கள் பால் கவரோ இல்லை பிளாஸ்டிக் கவர் எதுனாலும் யூஸ் பண்ணலாம். முடிஞ்சாலும் வாழையிலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம தட்டிடலாம். பாருங்கள், உள்ளங்கையை வச்சு நல்லா அமுக்கணும். ரொம்ப அமுக்கிறாமல் ஓரளவுக்கு அந்த சமமாக ஆற வரைக்கும் நான் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக இது பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு மாவு இருக்கணுங்க. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணும் அந்த அளவுக்கு உருண்டை நீங்கள் பிடிச்சிக்கிட்டால் போதும். நடுவில் இது மாதிரி லைட்டாக ஓட்டை போட்டுடலாம். இப்போ மாவு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்பவும் கனமாக இல்லாமல் ரொம்பவும் லேசாக இல்லாமல் கரெக்டான மீடியம் சைஸில் இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நமக்கு என்ன காஞ்சிருச்சான்னு பார்த்துடலாம். லைட்டாக நான் ஒரு உருண்டை போட்டிருக்கேன். பாருங்கள், போட்டோன்னே மேலே வந்துருச்சு. எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருக்குது. இப்போ வந்து நம்ம அதிரச மாவை அதில் போட்டுடலாம். போடும்போது அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், மாவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. அதனால தான் அதிரசம் போட்டோன்னே நம்மளுக்கு மேலே வந்துருச்சு. இதை வந்து நம்ம திருப்பி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த பபிள்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வருது பார்த்தீங்களா? அந்த பபிள்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு. கலர் சேஞ்ச் ஆகிறக்குள்ளாட்டி நம்ம வந்து அதை எடுத்துடலாம். பார்த்தீங்கனாலே தெரியும், அதிரசம் வந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. கலர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப அழகாக வந்திருக்குங்க. மாவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக சேர்த்துட்டோம்னா அதிரசமும் ரொம்பவே சூப்பராக வருங்க. மாவு நம்ம எடுக்கும் போதும் சரி உருட்டும் போதும் சரி 2 நாளைக்கு அப்புறமும் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு அதிரசமும் சூப்பராக வருங்க. மாவு சேர்க்குறதாங்க ரொம்பவே முக்கியம். அரிசியும் வெல்லமும் கரெக்டான அளவில் எடுத்து நல்லா பதமாக நீங்கள் மாவு மட்டும் சேர்த்துட்டிங்கன்னா அதிரசமும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வருங்க. மாவு நம்மளுக்கு சரியாக இல்லை அப்படின்னா எண்ணெயில் போட்டோடனே மாவு வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருங்க. மாவு நீங்கள் கரெக்டாக சேர்த்துட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, போட்டோடனே மேலே வந்துடும். அதிரசம் வந்து இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ வந்து பபிள்ஸ் நல்லாவே அடங்கிருச்சுங்க. கலரை வந்து நம்ம ரொம்ப சேஞ்ச் ஆக விட்டுறாமல் நம்ம எடுத்துடலாம். வெல்லம் சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே கலர் மாறிடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கலர் வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா வெந்தும் இருக்குது. பாருங்கள், அதிரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தாலே தெரியும் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நான் இருக்கிற எல்லா மாவுமே அதிரசம் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி ஒரே கலராக ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்குங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு இந்த மெத்தடில் அதிரசம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வருங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.